வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம் இன்னைக்கு என்ன பேச போகிறோம்னா, நம்ம நாட்டோட ஒரு பொதுவான நமக்கு மனிதர்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடியது சாலை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, அந்த சாலையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இடத்த நான் பார்த்துட்டு வந்தேன், அதை பற்றி பேசிடுவோம். நான் இப்போ ஒரு போன வாரம் பார்த்திங்கன்னா பழனிக்கு போயிருந்தேங்க. நம்ம தமிழ்நாட்டில் அதிகம் வருமானம் வரக்கூடிய முருகப்பெருமானோட கோவில் பழனி. போய் பார்த்தா அவ்வளவு சிறப்பான அமைப்பு. கடவுளை நான் சொல்லலைங்க, முருகன் எப்போவுமே அழகு தான். அவர் எப்போவுமே தன்னை நோக்கி வர்ற பக்தர்களுக்கு அள்ளி கொடுப்பவர். அந்த பழனியோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பழனியில் நான் அதிகமாக கண்டது கேரள நண்பர்களை அதிகமாக வராங்க. ஏன்னா அந்த முருகன் வந்து கேரளாவை பார்க்க இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கதை சொன்னாங்க. அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாரு முருகன். அதனால அவங்க அதிகமாக இருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து இன்னைக்கு என்ன பேச போகிறோம்னா, அந்த பழனியோட அமைப்பு, அந்த மக்களை பயன்படுத்தக்கூடிய இடங்கள், இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். உண்மையிலேயே அந்த பழனி நகராட்சியை நம்ம பாராட்டியே ஆகணுங்க. அவ்வளவு அருமையாக திட்டமிடல் பண்ணியிருக்கிறாங்க. மனிதர்களுக்கு எந்த இடத்துலையும் ஒரு சிறு அசௌகரியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. நான் இப்போ என் வாழ்க்கையில் இதான் ஃபஸ்ட்டு டைம் பழனி போயிருக்கேன். அவ்வளவு அருமை, சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சௌகரியமுள்ள ஒரு கோயிலா அப்படின்னு ஆச்சரியப்பட்டேன். கீழே அந்த மலையை சுற்றி சுற்று பகுதி ரோடு நடந்தும் போகலாம். இலவச பேட்டரி காரு ரெண்டு பக்கம் வந்துட்டு போய்கிட்டு இருக்குதுங்க. மனிதன் நடக்கவே வேண்டாம், பக்தர்களை நடக்க விடாம அவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பெரிய சாலை. ஆனால் நான் அந்த பேட்டரி காரில் போகலைங்க, நடந்தே போனோம். ரொம்ப அருமை. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் வேறு எங்கே நம்ம போனாலும் சாலையில் பிளாட்ஃபார்மில் கடை இருக்கும். நம்ம ரோட்டில் தான் நடக்கணும், பிளாட்ஃபார்மில் நடக்க முடியாது. ஆனால் இந்த முழு சாலையில் ஒரு கடை கூட கிடையாது, பிளாட்ஃபாரம் கடையே கிடையாது. நல்லா அருமையாக சுத்தமாக வச்சுருந்தாங்க. நடந்து போனதால் எனக்கு ரொம்ப ஒரு மன திருப்தி ஏற்பட்டுச்சு. முருகனை பார்க்க வந்தது, நடந்திருக்கிறோம். எல்லாம் பேட்டரி கார் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு, வெளிநாடு மாதிரி ஜப்பான் மாதிரி இருக்குது பார்க்க. ஆனால் நம்ம நடந்து போனதால் எனக்கு வருத்தமே இல்லை, திருப்தியாக இருந்தது. சாலை அவ்வளோ சுத்தம் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு தூசி விட விட மாட்டேங்காங்க. தடங்களே இல்லை நடந்து போகிறதுக்கு. அருமை. குடிநீர் வசதி அந்த சாலையில் அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தாங்கங்க. சரி, நம்ம வந்து அந்த பேட்ரி காரில் ஒருக்க பயணம் பண்ணுவோன்னு நாங்கள் அங்கே வரைக்கும் போயிட்டு ரிட்டர்னும் பேட்ரி கார்லேயே வந்துட்டோம். வந்துட்டு மேலே போகிறதுக்கு எங்களுக்கு அந்த அது என்ன சொல்லுவாங்க, டைரக்டர் அந்த மேலே போகிற Rope car.
Rope car.
அந்த ரோப் கார் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு டிக்கெட்டு கிடைக்க கூட்டம், அதிகப்படியான கூட்டம். மதியம் 1 to 2 மணி பராமரிப்பு வேலைன்னு வேற போட்டிருந்தாங்க. நாங்கள் நடந்து போனதால் அதிக கூட்டம், ப்ளஸ்ஸு அது சரி நேரம் ஆயிரும் அப்படின்னு நாங்கள் ரிட்டன் பேட்ரி கார்லேயே அந்த கோயில் வாசலுக்கு வந்துட்டோம். பேட்ரி கார் ரொம்ப அருமை, இலவசங்க. யாரனாலும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அன்பாக ஏற்றுறாங்க. நம்ம விரும்புகிற இடத்துல இறங்கிக்கலாம் அந்த மலையை சுற்றி இருக்க ரோட்டில். அப்படி நம்மளை கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டாங்க. அப்போ நாங்கள் படியில் ஏறுறதுக்கு உள்ளே என்ட்ரு ஆனோம். அப்படி ஆகும்போது என்ட்ரன்ஸ்லேயே நம்மக்கிட்ட செல்ஃபோன் இதெல்லாம் வாங்கிடுறாங்க, உள்ள அனுமதி கிடையாது. வாங்கிட்டு செக் பண்ணி உள்ளே விட்டாங்க. மேலே கொஞ்சம் ஒரு 10 மீட்டர் போன உடனே பாதை ரெண்டாக பிரியுது. ஒன்று படிக்கட்டு, இன்னும் ஒன்று யானை பாதைன்னு சொன்னாங்க. அதில் நாங்கள் யானை பாதையை தேர்ந்தெடுத்தோம். ஏன்னா படி கீழே இருந்து பார்க்கும்போதே நமக்கு தலை சுற்றிருச்சு, இவ்வளோ தூரம் ஏற முடிய சிரமம் அப்படின்னு யானை பாதையை தேர்ந்தெடுத்தோம். செம சூப்பருங்க, நடந்த அலுப்பே தெரியலை. அங்கங்கே குடிநீர் வசதி, அங்கங்கே மண்டபம், ஒரு 10-15 படிக்கு ஒரு மண்டபம் வச்சுருக்கிறாங்க. அந்த மண்டபத்தில் நம்ம உட்கார்ந்து இளைப்பாறுறதுக்கு நல்ல கல்லில் செஞ்ச பெஞ்ச் மாதிரி நல்ல அருமையாக திண்ணை, அதில் உட்காந்து இளைப்பாறலாம். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இடையில நம்ம பக்தர்களோட வசதிக்காக டாய்லெட் வசதி அது குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒருக்க இருக்குது. நல்ல சுத்தமாக நல்லா பராமரிக்கிறாங்க. இப்படியே நாங்கள் மேலே ஏறி போய் முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கு போனோம். 10 ரூபா டிக்கெட்டு, தரிசன டிக்கெட் எடுத்து எங்களை ஒரு ரூமில் எல்லாம் ஒரு 50 பேரை நிப்பாட்டினாங்க. அடுத்து அந்த 50 50 பேராக ஒவ்வொரு குரூப்பாக ஒவ்வொரு ரூமாக அது ஓப்பன் பண்ண வரிசையாக போய் சாமி கும்பிட நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சாமி கும்பிட்டுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா, சரி கீழே தான் நமக்கு ரோப் காருக்கு டிக்கெட்டு போக முடியலை, வரும்போது வந்துடுவோன்னு நாங்கள் வரும்போது ரோப் காரில் வந்தோம். நல்ல அருமையான பராமரிப்பு, குறைஞ்ச டிக்கெட்டுங்க, வெறும் 50 ரூபா தான். போயிட்டு ஜம்முன்னு கீழே வந்து இறக்கி விட்டாங்க. அதுக்கு பணியாளர்கள் ரொம்ப இருக்கிறாங்க, பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்படி தாங்க உட்காரணும், அதில் உட்காந்து மூவ் ஆகி போய்கிட்டு இருக்கும்போது எந்திக்கக்கூடாது, நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன், எஸ்ஓபின்னு சொல்லுவாங்க, ஸ்டாண்டர்டு ஒரு ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அதில் போட்டிருக்காங்க. அதுபடி நம்ம ஃபாலோ பண்ணோம்னா பாதுகாப்பாக வந்து இறங்கிடலாம் கீழே. செமையாக அமைப்பு நல்லா இருக்குது. ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு வந்துச்சுங்க. உண்மைக்கே அருமையாக இருக்குது, எல்லாரும் போயிட்டு வாங்க. ஆனால் இந்த திட்டமிடல், இந்த அமைப்பு, அங்கே இருக்கிற அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் இவங்களெல்லாம் நம்ம பாராட்டியே ஆகணும். நல்ல கொஞ்சம் அதாவது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயல்னாலும் அதை செயல்படுத்தும் போது அதை முறையாக அந்த இடத்துக்கு முழுசாக போய் சேராது மூலதனம். அது பார்த்திங்கன்னா இடையில இடையில சுரண்டிடுவாங்க, ஊழல் பண்ணிடுவாங்க, லஞ்சம், கொள்ளை, இப்படியெல்லாம் அதிகமாக நம்ம காதில் கேட்க முடியும் நம்ம நாட்டில். ஆனால் அங்கே அதெல்லாம் இல்லாமல் இந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னா அந்த பழனி நகராட்சியை மனம் மாற நம்ம பாராட்டணும். அந்த முருகனோட அருள் அந்த பழனி நிர்வாகத்துக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ஏன்னா இன்னும் பக்தர்களோட மனசை குளிர வைக்கிறாங்க பாருங்க. நாங்கள் கவலையோடு அந்த முருகன்கிட்ட இறக்கி வைக்க போகிறோம் எங்கள் பாரத்தை. ஆனால் அந்த அமைப்பை பார்த்த உடனே நமக்கு கஷ்டமெல்லாம் தீர்ந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துடுது. அப்படி மனசு ஃப்ரீயாக போய் முருகனை வேண்டும் போது அது நிச்சயம் நிறைவேறும். அதுக்காக தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக பேசினேன். அடுத்த கட்டத்துக்கு போவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து சாலை வந்து மிகவும் மோசமாக இருந்ததுங்க. நம்ம ஊருனா நான் டோட்டல் நம்ம தமிழ்நாடு நான் சொல்கிறது எல்லாருமே ஆமாம் எங்கள் ஊரும் அப்படித்தான் நினைக்க தோணும். அப்போ சாலை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. மழை பெஞ்சதுன்னா எங்கே மேடு பள்ளம் இருக்குதுன்னு தெரியாது. அப்படியே பள்ளங்கள் இருந்தாலும் சாதாரண பள்ளங்கள் இல்லை. நான் போய் என் சைக்கிளோ பைக்கோ என் வீலு உள்ளே இறங்கிருச்சுன்னா ரிட்டன் ஏறாது. அவ்வளோ பெரிய பள்ளங்கள், மரண குழிகள்னு சொல்லுவாங்க. அப்படி குழிகளில் நிறைய ஆட்கள் விழுந்து விபத்து ஏற்படுது. அந்த மாதிரி சாலை நம்ம ஊரில் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரில் இருக்க பொதுவான அமைப்புகள், கட்சிகள், சங்கங்கள் எல்லாம் போராடி தொடர்ந்து விபத்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சில உயிரிழப்பும் நடந்துருச்சுன்னா கொந்தளிச்சிருவாங்க எல்லாரும். அப்போ போராட்டம் நடத்தி சாலையை செப்பனிடுறாங்கங்க. செப்பனிட்டு ஒரு 10 நாள் தான் ஆகும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நோண்ட ஆரம்பிச்சிடுறாங்க ரோடை. கேட்டால் ஏதோ பாதாள சாக்கடைங்க, அங்கே அப்போ கேபிள் போடணும், இப்படின்னு பல விஷயங்களுக்காக போட்ட சாலையை மறுபடியும் நோண்டுறாங்கங்க, தோண்டுறாங்க. தோண்டி அவங்க வேலையை முடிச்சுட்டு அதை பள்ளமாகவே போட்டு போகிறாங்க. என்னங்க, எத்தனை நாங்கள் விபத்தை பார்த்து மரணத்தை பார்த்து போராடி நாங்கள் அந்த சாலையை இங்கே வந்து சரியாக செப்பனிட வச்சுருக்குறோம். ஆனால் நீங்கள் வாட்டுக்கு வந்து நோண்டி போட்டு போகிறீங்களே அப்படின்னு நம்ம கேட்டால் இது எங்கள் வேலைங்கன்ட்டு போகிறாங்க. என்னங்க இது கொடுமை? நாங்கள் மக்களோட வரி பணத்தை போட்டு நம்ம சாலையை செப்பனிடுறோம். 10 நாளில் 15 நாளில் வந்து மறுபடியும் வந்து அந்த சாலையை தோண்டி நோண்டி போட்டு போயிடுறாங்க. அதுக்கும் சம்பளம் தான் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க அந்த வேலையை செய்கிறதுக்கு. இப்படி தொடர்கதையாக பாதிக்கப்படுறது மக்களாக தான் இருக்குது. அதுக்கு ஏன் சாலையை தேர்ந்தெடுக்கிறாங்க? எந்த விஷயம்னாலும் சாலை தான். வர தோண்டி போட, அதில் 4 பேர் விழுந்து இறந்த விட்டு மறுபடியும் அந்த ரோடை போட, இப்படியே பணம் அதிகப்படியாக மக்களோட வரி பணம் இந்த இடத்துல தான் செலவு செய்யப்படுது. சாலையில் சாலையை ஒரே தோண்ட வேண்டியது, மூட வேண்டியது, தோண்ட வேண்டியது, மூட வேண்டியது, புதுசாக ரோடு போட வேண்டியது. இந்த இடத்துல வந்து அதிகமாக செலவாகுது. இந்த செலவை வந்து அரசு வந்து குறைக்கணும். அந்த செலவை குறைச்சா அந்த பணம் பல நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாங்க. பள்ளிக்கூடம் கட்டலாம், பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல உடம்புக்கு சேர்ற மாதிரி யூனிஃபார்ம் கொடுக்கலாம், புத்தகங்கள் கொடுக்கலாம், நீங்கள் நிறைய திட்டங்கள் செய்கிறீங்க, சைக்கிள் கொடுக்குறீங்க, லேப்டாப்பு எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் நமக்கு தேவை. இது வந்து இப்போ வருங்கால தலைமுறையை வளர்ச்சிக்கு கூட்டிகிட்டு போகிறது. ஆனால் சாலையில் போய் மண்ணில் ரூபாயை போட்டுக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து சாலையை போட அதுக்கு ஒரு செலவு, மறுபடியும் தோண்டுறதுக்கும் செலவு, அதை மூடுறதுக்கும் செலவு, மறுபடியும் சாலையை போட, இப்படியே இருந்துச்சுன்னா மக்களுக்கு நிம்மதியே இல்லைங்க. சாலையை நினச்சாலே பயமாக இருக்குது. சாலைனாலே விபத்து. அந்த சாலையில் பயணம் பண்ணும்போது உடல் வலி, பேக் பெயின் எல்லாமே தூசி கிளம்புது. தோண்டி போட்டு புழுதி மண்ணாக ஆக்கிட்டு போகிறதால மக்களுக்கு பல வகையில் பிரச்சனை வருது. நம்ம அரசு வந்து இந்த விஷயத்தை கூர்ந்து கவனித்து மக்களோட இந்த பிரச்சனையை தீர்க்கணும். எந்த ஒரு டெவலப்னாலும் சாலையில் கொண்டு வராதீங்க. சாலை வந்து போக்குவரத்துக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை உருவாக்குங்க. உதாரணத்துக்கு தான் அந்த பழனியை பற்றி நான் பேசினேன். அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த மாதிரி சாலையில் பயணிக்கிற மக்களோட மனசு சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு என்ன தேவையோ அதை அரசு கொஞ்சம் கூர்ந்து கவனித்து நடவடிக்கை எடுக்கணுங்கிறதான் நம்ம ஒட்டுமொத்த மக்களோட வேண்டுகோள். இது வந்து சாலைங்கிறது சந்தோஷமாக பயணம் பண்ணுறதுக்கு, பாதுகாப்பாக பயணம் பண்ணுறதுக்கு. ஆனால் சாலையில் போனாலே திரும்பி வருவாங்களாங்கிறது சந்தேகமாக இருக்குது. அந்த மாதிரி சாலை அமைப்புகள்லாம் இருக்குது. ரொம்ப மோசமான பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணி மக்களுக்கு கொடுங்க. நம்ம வாக்கு செலுத்துகிறோம் பார்த்தீங்களா, அந்த வாக்கு செலுத்தும் போது சந்தோஷமாக அந்த மக்கள் இவர் தான் வேணும்னு போய் செலுத்தணும். அப்போ தான் அது ஒரு நல்ல ஆட்சிக்கு ஒரு அடையாளம். வாக்குங்கிறது நம்ம கையில் இருக்கிற உரிமை. இதை நம்ம சரியாக பயன்படுத்தினா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம கலியுக சகுனி மூலமாக பகிர்ந்துக்கிட்டு முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.